Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 11 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா அந்த தாலி பிரித்து கட்டுற ஃபங்க்ஷனுக்கு வருவானா மாட்டானான்னு பதட்டத்தில் இருக்கிறாங்க. ஆறுமுகம் கால் பண்ணி கேட்டால் வந்து அவன் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்காங்கன்ட்டு ரிசப்ஷனில் வந்து ஸ்னேகா நின்றுட்டு இப்படி பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லித்தரா அப்படின்ட்டு இருக்க, ஐயோ என்ன பண்ணுறேன்னே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு இருக்கப்ப அவங்க அம்மா அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. என் பையன் வாக்கு கொடுத்துட்டான் அதை செய்வான் அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்ட்டு இருக்க, எப்படி நடக்கும், நாங்கள் தான் எல்லா சைடும் வந்து லாக் வச்சுருக்கோம்ல, அவன் செய்வான், ஆனால் நாங்கள் பண்ணது அப்படி அவன் செய்ய முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. மகா இருக்காங்கல்ல, அவங்க மனசில் நினச்சிட்டு இருக்காங்கன்னு இருக்க, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிந்து வந்து செம்ம பிளான் ஒன்று போட்டால் அது என்ன அப்படின்னா, அவள் வந்து கால் பண்ணி ஐஸ்வர்யா ஃபோன்லேருந்து, அதாவது சிவாவோட தங்கச்சி ஐஸ்வர்யா ஃபோன்லேருந்து கால் பண்ணி ஸ்னேகா கால் பண்ணி,
எங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, சீக்கிரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சிவா அண்ணனை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா கால் பண்ணி சொன்னோன்னே, ஸ்னேகா இதுக்கு மேலே வந்து அவ்வளோதான், அதை போகாமல் இருக்க முடியாது அப்படின்ட்டு அவள் போயிட்டு சிவாட்ட சொல்ல, சிவாவும் ஸ்னேகாவும் வேகமாக வந்து பார்த்தோம்னா அங்கே அவங்க அம்மா நல்லா இருக்கிறாங்க. என்னம்மா உனக்கு ஏதோ வந்து ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, என்னாச்சு அப்படிங்கிற சொல்ல, இல்லையே எனக்கு ஹார்ட் அட்டாக்னு யாரா சொன்னா அப்படிங்கிற மாதிரி, ஐஸ்வர்யா தான் சொன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து பிட்டை தூக்கி போட அந்த பாம்பில் வந்து அவங்க ஷாக் ஆகுறாங்க. என்னடா ஐஸ்வர்யாவா, ஏய் ஐஸ்வர்யா என்ன அப்படி சொன்னியா அப்படி மாதிரி இருக்கா, இல்லையே என் ஃபோனில் நான் பேசவே இல்லை, ஆனால் கால் போயிருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கா. அப்போ யார் பண்ணியிருப்பா அப்படின்னா, நான் வேற யாரு, நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சிந்து வந்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறா பாருங்க. அவ்வளோதான், அவங்க அம்மாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் மூஞ்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் சொன்னேன்ல என் பையன் வந்துருவான்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து சிவாவை பார்த்து, சிவா போப்பா போய் ரெடி ஆகிட்டு வா, தாலி பிரித்து கட்டுற ஃபங்க்ஷனுக்கு கரெக்டான டைமுக்கு வந்துருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை போக சொல்கிறாங்க. சிவாவை அனுப்பிச்சி வச்சுட்டு சிந்து வந்து வாங்க உங்களோட ப்ரெசன்ஸ் இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிந்து கூட்டிகிட்டு வந்த ஸ்னேகாவை உட்கார வைக்கிறாப்பா. அவள் வந்து வாங்க வந்து மேடையில் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, எங்க அத்தை நீங்கள் எங்கே போகிறீங்க, வாங்க நீங்களும் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. எபிசோட் பயங்கரமாக இருந்தது. ஏ சிந்து நீ காரியவாதி தாண்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நீங்கள் இன்னைக்கு எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.